Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமையில் ஒரு சில விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்கிறதுனால வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும், கூடவே அதிர்ஷ்டமும் நமக்கு அதிகரிக்கும். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பலவிதமான அற்புதமான நன்மைகள்லாம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில இந்தந்த விஷயங்களை நீங்கள் செய்யவே கூடாது. செய்கிறதுனால கடன் பிரச்சனை அதிகமாகும், பொருளாதாரத்தில் முன்னேற்றமே ஏற்பாடு ஏற்படாது, பல தடைகளும் ஏற்படும். அப்போ வெள்ளிக்கிழமையில நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறந்தும் கூட வீட்டில் உள்ள பெண்கள் வெள்ளிக்கிழமையில இதை நீங்கள் செய்யாதீங்க. இதனால வீட்டில் மகிழ்ச்சி, ஒரு பணப்பெருக்கம் உண்டாகாது. எந்தெந்த விஷயங்கள்லாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சில காரியங்களெல்லாம் வெள்ளிக்கிழமையில பெண்கள் செய்யவே கூடாது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை வெள்ளிக்கிழமையில பெண்கள் செய்யறதுனால குடும்பத்தில் நன்மை பெருகும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இப்போ வெள்ளிக்கிழமையில குடும்பத்தில் குடும்ப பெண்கள் அறியாமல் நமக்கே தெரியாமல் ஒரு சில தவறுகள்லாம் நம்ம செய்வோம். அதனால முக்கியமாக கடன் பிரச்சனை வந்து உண்டாகிடும். இதனால் கடன் பிரச்சனை தீரவும் செல்வ வளம் அதிகரிக்கவும் ஆரோக்கியமும் கூடவும் பெண்கள் வெள்ளிக்கிழமையில இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்க. ஆனால் தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் அதோட பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமையில காலையில் எந்திரிச்சதுமே வந்து கதவை திறக்கும் போது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட முகம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கதவை திறந்து மகாலட்சுமி தாயை வரவேற்கிற மணிக்க அப்படி வெளியே போயிட்டு வாசல் வாசல் தெளிக்கும் பொழுது ம தண்ணியில் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு கூட்டி பெருக்கி கோலம் போடணும். அப்படி கோலம் போடும்போது தெற்கு திசை பார்த்து தெற்கு திசை பார்த்து நின்றபடி நம்ம கோலம் போடவே கூடாது. வெள்ளிக்கிழமை என்னைக்கு தான் நம்ம வீட்டை நல்லா சுத்தம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, அடுப்பை கழுவுறது, வீட்டை சுத்தம் செய்கிறது, பூஜை பொருளை உள்ள ஜாமான் அன்னைக்கு தான் எடுத்து நம்ம சுத்தம் செய்யணும், வெள்ளிக்கிழமையாச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அது முற்றிலும் தவறான ஒரு செயல். வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை செய்ய போகிறோம்னா நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கே வீட்டில் வந்து வார வாரமே லைட்டாக பாருங்கள், ஒட்டடை அங்கங்கே எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கே வந்து அடுப்பை நல்லா சுத்தம் செஞ்சிருங்க. பூஜை பொருளையுமே முக்கியமாக பூஜை பொருள் ரொம்ப முக்கியம். அது வந்து நல்லா சுத்தமாக இருக்கும் பொழுது தான் நம்ம பூஜை செய்கிற பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால வியாழக்கிழமை அன்னைக்கே வந்து பூஜை ஜாமான எல்லாத்தையுமே நீங்கள் சுத்தம் செஞ்சிருங்க. வெள்ளிக்கிழமையில குறிப்பாக வீட்டில் வந்து அழுக்கு துணியை அங்கங்கே நீங்கள் போடவே கூடாது. அது பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அழுக்கு துணி வந்து வெள்ளிக்கிழமை வீட்டில் இருக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் துணி துவைக்க வேணாம். வியாழக்கிழமை எல்லா வேலையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணிடுங்க. வெள்ளிக்கிழமை அன்று நாம் மஞ்சள் கயிறு மாற்றுறது அந்த மாதிரி செயல்லாம் செய்யக்கூடாது. இப்போ அமாவாசை வீட்டில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் அந்த தினங்கள்லாம் வந்து வீட்டு வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்காக நம்ம வந்து அமாவாசை அந்த திதி நாட்களில் முன்னோர்களுக்காக நம்ம படையல் செஞ்சு இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது வாசலில் கோலம் போட்டோம்னா அவங்க உள்ளே வர மாட்டாங்க. இப்போ கோலம் அப்படிங்கிறது வந்து ஒரு மங்கள நிகழ்வுக்காக நடத்தப்படும் அந்த ஒரு சின்னம் தான் கோலம். அதனால் அந்த அமாவாசை திதி கொடுக்கும் தினங்களில் கோலம் போடுறதை நீங்கள் தவிர்க்கணும். முக்கியமாக அந்த அமாவாசை தினங்களில் வந்து சமைக்கக்கூடாத காய்கறிகள்லாம் ஒரு சில அந்த இதெல்லாம் இருக்குது. முட்டைக்கோசு, நூக்கல், முள்ளங்கி, பீன்ஸு, காலிஃப்ளவர், ப்ரக்கோலி இந்த மாதிரி காய்கறிகள்லாம் நீங்கள் அன்றைய தினம் சமைப்பதை தவிர்க்க வேணும். பெண்கள் வந்து மூணு மெட்டி அணியவே கூடாது. இப்போ விசேஷ நாட்களில் வந்து முக்கியமாக வெள்ளிக்கிழமையில் வீட்டில் கசப்பான உணவுகளை நீங்கள் சமைக்கக்கூடாது. மாதவிலக்கு நாட்களில் தலையில் பூ வைக்கிறதை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் முன் வாசல் நல்லா தண்ணி தெளித்து அரிசி மாவால் கோலம் போடணும். வீட்டு நிலைவாசலில் வந்து மாவிலை தோரணம் கட்டுங்க. மாவிலை கிடைக்கலனா வேப்ப இலை அதை கூட நீங்கள் கட்டி நீங்கள் போடலாம். ரெண்டு பக்கம் தொங்க விடலாம். அது ரொம்ப நல்லது. ஏன்னா அம்மனுக்குரிய இலை வந்து வேப்பிலை. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால கெட்ட சக்தி வந்து வீட்டுக்குள் வராது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் போட்டு பன்னீர் மிக்ஸ் பண்ணி மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணி இதை வந்து அப்படி வீட்டில் அங்கங்கே மூலை முடுக்கெல்லாம் தெளிச்சு விட்டிங்கன்னா அந்த கெ நெகட்டிவ் எனர்ஜி வந்து நீக்கப்படும். இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பூஜை அறையில் உள்ள கடவுள் படம் சுத்தமாக சுத்தம் வந்து வியாழக்கிழமை பண்ணிடணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். அதோட வெள்ளிக்கிழமையில வந்து சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி இனிப்பு பதார்த்தம் செஞ்சு வச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கல்லுப்பு, அரிசி, தானியம் இந்த மாதிரி சமையலுக்கு தேவையான பொருளை வந்து வாங்கி நிரப்பி வைக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். கடன் சுமை வெகுவாக குறையும். வெள்ளிக்கிழமைனாலே நமக்கு மகாலட்சுமியும் குபேரனுக்கும் உரிய நாள். அந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது உன்னதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில வந்து கோயில்களில் ராகு காலத்தில் எலுமிச்சம் தீபம் வ இதுக்கு துர்க்கை அம்மனுக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமாக கடன் பிரச்சனை, அதை தொடர்ந்து திருமண தடை இருந்தாலும் அது தகர்த்தெறியப்படும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோட நம்ம செய்கிற செயல் எல்லாமே ஒரு நல்ல ஒரு வெற்றிகள் தான் குவியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். முக்கியமாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு இனிப்பு பொருள் செஞ்சு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கும் நெய்வேத்தியம் வச்சு செய்கிறதுனால அதிர்ஷ்டம் உண்டாகும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள்.